Welcome to Geetha Janakiraman YouTube channel வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறோமா. நம்ம இன்னைக்கு வந்து சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு முள்ளங்கி, ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு சின்ன பச்சை மிளகா, ஐந்து பல்லு பூண்டு, நாலு இலை கருவேப்பிலை, ஒரு சிறிதளவு கொத்தமல்லி, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கப்பு வந்து பருப்புமா. இது இது வந்து முள்ளங்கி தவிர இது எல்லாமே நம்ம வந்து இந்த குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப்பு வந்து பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டுக்கலாம் குக்கரில். அடுத்து வெங்காயம் போட்டுக்குங்க குக்கரில். அடுத்து பூண்டு போட்டுக்குங்க, பச்சை மிளகாவும் போடுங்க, நாலு இலை கருவேப்பிலையும் போட்டுக்குங்கம்மா. தக்காளி, கொத்தமல்லி, முள்ளங்கி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்கம்மா. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க, கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. கொஞ்சம் ஒரு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்கம்மா. உங்களுக்கு தேவைக்கேற்ப மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் வந்து ரைஸ்க்கு, இட்லி, தோசை இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குமா. அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாமா. சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி தாம்மா இது.
அஞ்சு விசில் வந்த பிறகு நம்ம தாளிப்பு பார்க்கலாம். இப்போ வேக வச்சு பருப்பு எடுத்துட்டோமா. நல்லா வந்து ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு மணமாக இருக்குமா. நம்ம எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம முள்ளங்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களாம்மா. முள்ளங்கி, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. இப்போ வந்து இது தாளிப்பு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முள்ளங்கி வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, வாஷ் பண்ணி. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வந்து ஹீட் ஆனிச்சான்னு பார்த்துக்குங்க, கை வச்சு பார்த்துக்குங்கம்மா. கடாய் ஹீட் ஆனதும் முள்ளங்கி போட்டுக்குங்கம்மா. அது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க. ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ ப்ரௌன் கலர் நல்லா வதங்கிச்சுமா. அதை வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். அதே கடாயில் இப்போ நம்ம தாளிப்பு பார்க்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்கம்மா. எண்ணெய் ஹீட் ஆனதும் கை வச்சு பார்த்துக்குங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்கம்மா. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா பொரியுதுமா. இப்போ கடுகு கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம பருப்புலேயே எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ தாளிப்பு போட்டிங்கனாக்கா ரொம்ப மணமாக இருக்குமா. கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. ஒரு நீட்டு காஞ்ச மிளகு ஒன்று போட்டுக்குமா. முழு காஞ்ச மிளகா போடுங்க, கிள்ளாமல் போடுங்க. இப்போ நம்ம வந்து தாளிப்புக்கு வந்து ஒரு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குங்க. அதை நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுச்சு வெங்காயம். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டுக்குங்க. அதையும் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்புலேயும் வெங்காயம் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். ஸோ தாளிப்புக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போதுமா. கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்குங்க.
இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம முள்ளங்கி வந்து வதக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்குங்க. போட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதங்கிடுச்சுமா. இப்போது வதங்கின பிறகு நம்ம தனி மிளகாத்தூள் வந்து போட்டுக்குங்க. அப்புறம் தான் தனியாத்தூளும் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்குமா. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடியும் போட்டுக்குங்கம்மா. தேவைக்கேற்ப வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கம்மா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கம்மா. கொஞ்சமாக புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதே கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. தனியாக வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி புளி போட்டு தண்ணி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ நம்ம வதக்கி இருக்கிறீங்களா, அதில் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. முள்ளங்கி வந்து நல்லா வேகட்டும். இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டுமா. மிளகாத்தூள், தனியாத்தூள், சாம்பார் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். அந்த ஸ்மெல்லாம் போகணும் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் போகட்டும். நல்லா முள்ளங்கி வெந்துடும். இப்போ வந்து புளியை வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம பருப்பு வந்து வேக வச்சு கடைஞ்சி வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நல்லா வந்து கொதி வந்து பச்சை ஸ்மெல்லாம் போன பிறகு இதை எடுத்து நம்ம வந்து அந்த பருப்பில் வந்து மாற்றிக்கலாம். பருப்பில் வந்து ஊற்றிக்கலாமா. இப்போ ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து சலசலன்னு கொதி வருது. இந்த சமயத்தில் நம்ம புளி வந்து ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கீங்களா, அதை ஊற்றிக்குங்க. சாம்பாருக்கெல்லாம் வந்து கொஞ்சமாக தான் புளி ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வருது பாருங்க. நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குமா அந்த சாம்பார். ரொம்ப ரொம்ப ஈஸிமா. பேச்சுலர்ஸ் கூட இந்த வந்து இந்த சாம்பாரை வந்து செஞ்சிருவாங்க. அவ்வளோ ஒரு சிம்பிளான ரெசிபி சாம்பார் இது.
இப்போ வந்து நல்லா கொதிச்சு நல்லா முள்ளங்கில வெந்த பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கலாமா. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுமா. இந்த சாம்பார் ரெசிபி வந்து சாதம், இட்லி, தோசைக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கம்மா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.